அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று வெள்ளிக்கிழமை ஆன்மீக பதிவு. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு நாய் ஒண்ணு, அதாவது நம்ம எப்போதுமே பைரவ கால பைரவருடைய வாகனமா நாய் தானே பாக்குறோம். அந்த நாய் வந்து ஒரு நாள் சிவபெருமான்கிட்ட போச்சுச்சான். சிவபெருமான்கிட்ட போயிட்டு என்ன கேட்டுச்சாங்க அந்த நாய், மனுஷங்களுக்கெல்லாம் நீங்க வந்து எல்லா வரமும் கொடுக்குறீங்க, உங்களை உணர்ற சக்தி மனுஷங்களுக்கு தான் இருக்குதுன்னு சொல்றீங்க, அப்ப எங்களை மாதிரி ஜீவன்களுக்கெல்லாம் எங்களை உங்களை உணர்ற சக்தி இருக்காதா அப்படின்னு கேட்கும்போது சிவபெருமான் வந்து என்னடா அது நாய் இப்படி கேக்குதுன்ட்டு நாயை பார்த்து சொன்னாரா, அங்க ஒரு தட்சன் வந்து யாகம் செஞ்சிட்டு இருக்கான், அந்த யாகத்துல போய் நீ கலந்துக்கோ, அவங்க சொல்ற மந்திரத்தை எல்லாம் கேட்டுக்கோ, அதை மனனம் செஞ்சுக்கோ, மனனம் செஞ்சுட்டு நீ அதை சொல்லிக்கிட்டே இரு, நீனும் எங்களை உணரலாம் அப்படின்னு சொன்னாராம். உடனே நாய்க்கு மிகுந்த ச ரொம்ப சந்தோஷமாயிடுச்சா. உடனே போயிட்டு அந்த தட்சனுடைய யாகத்துல ஓரமா நின்று கேட்டுட்டு இருந்துச்சான். யாரா இருந்தாலும் இது ஒரு விலங்கு, அது வந்து ஒரு பெரிய யாகம், நிறைய பெரிய பெரிய முனிவர்களை வச்சு நடத்தணும் யாகம். இந்த நாய் வந்து நின்ன உடனே தட்சனுக்கு கோவம் வருமா வராதா? இவன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். நாயை வந்து போ போன்னு துரத்துறான். ஒரு தடவை துரத்துறான், நாய் திரும்ப வந்து உட்காந்துருக்கு. இன்னொரு தடவை துரத்துறான், ஒரு சமயத்துல எரிச்சல் ஆயிடுறான். அந்த நாய் ரொம்ப பல நல்லா அடிச்சிடுறான். அடிச்சதுக்கு அப்புறமா வந்து சிவபெருமானுக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து, ஏன்னா அவர் அனுப்பிச்சு விட்ட ஆள் இல்ல, கோவம் வந்துருச்சு. உடனே தட்சனை வந்து என்ன நினைச்சிட்டு இருக்க நீனு, இப்போ உன் யாகம் வந்து பலிக்காது, நீ என்னதான் யாகம் செஞ்சாலும் உன்னுடைய வரம், நீ கேட்கிற வரம் உனக்கு நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே தட்சனுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன எனக்கே நீங்க வரம் கொடுக்குறாப்ப இருக்கீங்களா, யாகத்துல எனக்கு பலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சிவனுக்கு எதிராகவே வந்து பெரிய போற தட்சனும் சிவபெருமானும் மேற்கொண்டாங்க. அதுல சிவபெருமான் தான் கேட்ட ஜெயிச்சாரு. ஆனா தட்சனுடைய ஆணவமும் தணிஞ்சிச்சு. அப்ப இதுக்கு காரணம் என்ன, இந்த கதை எதுக்குமா அப்படின்னு கேட்டா, ஒரு விலங்கான ஒரு நாய் வந்து சிவபெருமான்கிட்ட மனமுருகி கேட்ட ஒரே காரணத்தினால பெரிய போரையே நடத்தின சிவபெருமான். நம்ம எந்த ஒரு மன மனமுருகி நம்ம கடவுள்கிட்ட, எந்த கடவுளா இருந்தாலும் சரி, சிவனா இருந்தாலும் சரி, அல்லாவா இருந்தாலும் சரி, பெருமாளா இருந்தாலும் சரி, இயேசுவா இருந்தாலும் சரி, எந்த கடவுளா இருந்தாலும் மனமுருகி நம்ம எந்த ஒரு இதுவுமே இல்லாம நம்ம கெ கெட்டெண்ணங்களே இல்லாம நம்ம கேட்கும்போது கண்டிப்பா அந்த வரங்களும் பலிக்கும். அதனால வந்து எல்லாம் மனமுருகி கடவுள்கிட்ட வேண்டினீங்கன்னா எல்லாம் நடக்கும் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் சித்திரவீராஜ். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்றுடுவேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.